மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி கலிமாவின் முதல் பகுதி மட்டும் ஆதம் நபி முதல் கொண்டு கியாமத்து நாள் வரையிலே மாறாமல் அப்படியே இருக்கும். இரண்டாவது இந்த திருமண பந்தம். இந்த திருமண பந்தம் அல்லாஹ் ஆரம்பித்து வைத்த சுன்னத்து. ஹஜ்ரத் ஆதிபின் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தன் திருக்கரத்தால் முதல் முதலாக படைத்து சொர்க்கலோகத்தை உலாவிட்டு அல்லாஹ் அழகு பார்த்த பொழுது எதையோ இழந்ததை போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் சோகமாக தெரிந்தார்கள். இவர்களை ரிலாக்ஸ்படுத்துவதற்காக இவர்களின் விழா எலும்பிலிருந்து அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துணைவியாரை படைத்தார். துணைவியாரை படைத்து அல்லாஹ் சொர்க்கத்திலேயே ஆதம் நபியையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தம்பதிகளாக அல்லாஹ் ஆரம்பித்து வைக்கிறார். அப்ப இந்த திருமணம் என்பது அல்லாஹ் ஆரம்பித்து வைத்த சுன்னத்து. ஹஜ்ரத் ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூக்கத்தில் இருக்கிற பொழுது அவர்கள் விழாயிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்கள் விழித்து பார்த்த உடனே அழகான ஒரு பெண் உருவம் தென்பட்ட உடனே தொடப்போனார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னா, ஆதம் நபி அவர்களே, இதோ இவர்கள் உங்களுடைய துணைவியார், இவர்களை நீங்கள் தொடுவதாக இருந்தால் நீங்கள் மகர் கொடுத்தாக வேண்டும். இந்த நிலைமையில மகர் என்னவென்றால், இறுதியாக வரக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் 10 தடவை ஸலவாத்து சொல்வது அது மகர். அதனால ஸலவாத்தை ஊதிட்டு அதை மகரா வச்சு நீங்க இவங்களை மனைவியா ஏற்றுக்கொள்ளுங்க. அப்ப திருமணம் என்பதும் அல்லாஹ் ஆரம்பித்து வைத்த சுன்னத்து. அதே போல கணவன் மனைவிக்கு, மணமகன் மணமகனுக்கு கொடுக்கின்ற மணக்கொடை மகர் என்பது அல்லாஹ் ஆரம்பித்து வைத்த காரியம்தான். இந்த மகரை பற்றி உண்டான விழிப்புணர்வு முந்தைய காலத்தை விட இன்றைய காலத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது. பண்டைய காலங்களில் நீங்கள் பார்த்தால் மகர் என்றால் என்னவென்றே தெரியாத நபர்கள்லாம் இருக்கிறார்கள். மௌத்து வரையிலேயே மகரே கொடுக்காமல் மௌத்தானதற்கு பிறகு, கணவன் இறந்ததற்கு பிறகு அந்த மனைவியை கூப்பிட்டு வந்து கணவனுடைய ஜனாசாவுக்கு முன்னால் நிப்பாட்டி, உங்களுடைய மகரை நான் மன்னிச்சுட்டேன், நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லுகிற காலம் எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அல்லாஹுடைய அருளால், நல்லோர்கள் துஆவினால், நல்லோர்கள் வழிகாட்டுதலினால் மகர் இன்றைக்கு மணமகன்கள் நிறையவே கொடுக்கிறார்கள். அதனுடைய வலிமையை உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப மகர் என்பது திருமணத்திற்கு மிக வலியுறுத்தப்பட்ட கட்டாய ஃபர்ல்.
மகர் கொடுக்காமல் ஒரு பெண்ணை மணமுடிக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்திலே கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆடு மேய்த்ததாக வரலாறு சொல்கிறது. 8 ஆண்டுகள் முடிந்ததற்கு பிறகு ஷுஐப் நபியிடத்திலே சொல்லுகிறார்கள், 8 ஆண்டு நீங்க கொடுத்த தவணை முடிஞ்சிருச்சு, என்னை விட்டுருங்க, நான் போறேன்னு சொல்றாங்க. அவங்க சொன்னாங்க, என் மகள் சப்பூராவை நீங்க திருமணம் முடிச்சுக்கங்க, நீங்க நல்ல ஆண் பிள்ளையா இருக்கீங்க, ஒழுக்கம் உள்ளவரா இருக்கீங்க, நல்லிடத்தை உள்ளவரா இருக்கிறீங்க, என் மகனை நீங்க திருமணம் முடிச்சுக்கங்க அப்படின்னு சொன்ன பொழுது ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அங்கேயே இருந்து மீண்டும் 2 ஆண்டுகள் பணி செய்கிறார்கள். என்ன பணி?